மக்கா ரொம்ப ஹைட்டில் இருக்கும். பார்த்தா அவங்களுக்கு தெரியுதா? பேக்கில் எல்லாம் மலை. உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு தெரியல. சரியான மலை. இந்த சைடும் அப்படி தான். என்ன ஹைட்டில் போகலாம், ஏன்னா அவ்வளோ பெரிய காட்டில் தான் வந்தோம். வாங்க, ஏதோ சவுண்டு. மக்கா மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம மலையில் இருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? ரொம்ப மழையாக இருக்குது. நம்ம கிளம்பி போயிடுவோம். சரியான மழையாக இரு மழையாக இருக்குது. மக்கா ஒரு பருந்து சுற்றிட்டு இருக்கு. எதுக்கு வட்டாடுன்னு தெரியல. தெரியுதா உங்களுக்கு? பருந்து என்ன மேட்டர்னு தெரியல. பருந்து சுற்றிட்டே கிடக்கு நம்மளை தலையா. மழையும் பெய்யுது கேட்டிங்களா? நம்ம தெரியாமல் மேலே வந்து மாட்டிக்கிட்டோம். மழையும் பெய்யுது. கிளம்பி போயிட வேண்டியதுதான். உங்களுக்கு தெரியுதா சவுண்டு? ஓ my God. பெரிய மலையிலேருந்து இறங்கியாச்சு. பாதி தூரம் தான் இறங்கியிருக்கோம். என்ன இறங்கணும்? ஃபுல்லாக மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது.
ம்
அக்கு மறைக்கிறது
ஆ தெரியுது. இல்லை ஒரு நிமிஷம், நான் கீழே போயிரு. கீழே போட்டால் கல் வர உருண்டு காலில் விழுந்தேன்.
செருப்புங்கே கிடக்கு,
ஆமாம், ஒரு ராட்சச உடும்பு.
செருப்புங்கே கிடக்கு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. என்ன கீழே
அவனுக்கு செருப்பு. மக்கா எப்படியோ வந்தாச்சு மேலேருந்து. எவ்வளோ டா என்ன போனோம் கீழே, என்ன கிடக்கு ஹைட்டு. என்ன பெரிய அப்பில் தான் நம்ம இறங்கி போடணும். இதுதான் தமிழ் மேனேஜ் ஸ்டைல். வாங்க, நம்ம ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. எது இந்த பாதையில நம்ம போய் இறங்கி போயிட்டு இருக்கோம். எங்க சவுண்டு கேக்குது மக்கா? நம்ம அங்க பார்த்து போக போறோம். வாங்க வாங்க,
ஆஃப் பண்ணாக்கா?
வா, அப்படி வா,
ஆ
வார செருப்பை போடு.
சரி, நான் கீழே போடட்டா, அப்போ தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கேமராமேன் செருப்பு தான் கீழே விழுவும்.
உயிரே போனாலும் செல்ல விட்டுறடாப்பா.
வா வா. இந்த குகைக்குள்ள ஏதோ சிங்கம் நல்லா கடந்துருக்கு. இதுக்குள்ள
ஒரே மொச்ச ஸ்மெல்லா இருக்கு.
ஒரே ஸ்மெல்லா இருக்கு. வாங்க வாங்க. கோயில்ல மணி நிக்கிறதுக்குன்னா கோயிலை தேடி போவோம். வாங்க, நான் பாறையை பிடிச்சுக்கிறேன், நீங்க பத்திரமா வெளியே வேறுங்க. சாண நவுண்டு உழுவு. கீழே இறங்குல மக, கீழே இறங்குல. ஓடிப்போ ஓடிப்போ. பாறையில நவுட்டி விட்டுறாத. போயிட்டியா போயிட்டியா? ம். நம்ம எப்படியோ மலையிலிருந்து என்ன இறங்க வேண்டியதா இருக்கு. இந்த காட்டுக்குள்ள இருந்து இறங்கி இருக்கோம். இங்க இருந்து புகை போட்டா ஹெலிகாப்டர் இறங்குறதுக்கு இடம் இல்லை மக்கா. இன்னும் கீழே போவோம். தெரியுதா உங்களுக்கு? சருவு எல்லாம் நவுண்டு எடுத்து கிடக்கு. நம்ம கேமராமேன் விழுந்து செத்து போனாரு. கேமராமேன் வாங்க வாங்க கேமராமேன். சிங்கமா எங்க பாத்தீங்க நீங்க சிங்கத்தை? வா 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 வந்துரு. எதுக்காக இரையாயிராத. அப்போ அப்படியே.